இந்தியா மற்றது துபாய் லண்டன்ல இருந்து கூட நிறைய பேர் இங்க வந்திருக்கீங்க மின்ன பல நாடுகள்ல இருந்து வந்திருக்கீங்க தமிழர்களுடைய ஆதி காலத்தில் கல் தோன்றி மண் தோன்ற காலத்திலே தோன்ற மூத்த குடி தமிழ் என்பார்கள் ஐம்பது வருஷத்துக்கு முந்தைய ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிழக்கின்னா அற்புதமாக இருக்கிற நான் இங்கே வந்து இறங்கியதுமே முதல் வார்த்தையாக பார்த்தேன் தமிழ் வார்த்தைகள் அழகாக உச்சரிக்கப்பட்டு வளர்ந்து இருக்கும் வணக்கம் இந்த தினம் பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கும் யாழ்ப்பாணம் துறைப்பா விளையாட்டரங்கு தான் அன்றைக்கி நீங்கள் மாதிரி இருக்கும் பின்னால் ஸ்டேஜ் எல்லாம் இருக்குது இன்றைக்கு இங்கே ஏன் வந்து நிற்கும் வந்து தமிழருடைய அந்த பாரம்பரிய கலையான சிலம்பத்தை வளர்க்குற முகமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கு ஒரு பெரிய அளவிலான ஒரு போட்டி நிகழ்வு ஒன்று இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது பல நாடுகளிலேயும் இருந்து அந்த சிலம்பம் கலைஞர்கள் சிலம்பம் சுற்றுகின்ற அந்த சிறுவர்கள் பெரியவர்கள் முதல் அனைவருமே இந்த இடத்துல வந்து நிற்கிறோம் அதாவது பார்த்திங்கன்னா இந்தியா மற்றது துபாய் லண்டன்லேருந்து கூட நிறைய பேர் இங்கே வந்திருக்கீங்க இன்னும் பல நாடுகளிலேருந்து வந்திருக்கிறோம் இங்கே வந்து சிறிய பிள்ளையிலேருந்து பெரிய ஆக்கள் வர போட்டி நிகழ்வுகள் வித்தியாசம் வித்தியாசம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கு இந்த இடத்துல அந்த நிகழ்வு பார்க்குறதை வந்த நாங்கள் உண்மையாகவே அந்த அழிஞ்சு கொண்டு போகிற இந்த கலைகள் வந்து வளர்க்கப்படணும் என்ற அந்த நோக்கத்தோடு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய அளவிலான இந்த ஒரு விழாவை மிக பெரிய அளவிலான ஒரு பொருட்சியளவில் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம் இன்றைய வந்து நிற்கிறோம் வாங்க பார்ப்போம் இங்கே என்ன நடக்குது எப்படியான நிகழ்வு நீங்கள் இடம்பெறுதுன்றது நாங்கள் தொடர்ந்து இந்த காணவில் பார்ப்போம் விழாவுக்கான ஆரம்ப நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு வந்து தயார் நிலையிலும் எங்களுடைய துறையப்பா மைதானத்துலாம் அந்த ஒரே மாதிரியான ஆடுகள் அதாவது போட்டி போல அந்த ஆடைகள் எல்லாம் அணிந்து எல்லாருமே வந்து விருந்தினர்களை வரவேற்கிற அந்த நிகழ்வு வந்து இப்போ இடம் பெற்றுக்கொண்டிருக்கு முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றேன் யாழ் மாவட்ட பதவியுடன் அரசாங்க அதிபர் உயர்திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் உலக சிலம்பம் விளையாட்டு கழகத்தினுடைய தலைவர் சுதாகரன் மற்றும் அதிபர்கள் இந்த நிகழ்வினுடைய ஆரம்பத்தை பொறுத்து இந்த மைதானத்திற்கு அழைத்து நிறப்படப்பட்டிருக்கிறார்கள் முதல் நிகழ்வாக தேசிய கொடியேற்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்ற நிலையிலே மங்கள விளக்கேற்ற எல்லாத்தையும் தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து விளையாட்டு வந்து உத்தியோகபூர்வமா ஆரம்பித்து வைக்கக்கூடிய அந்த நிகழ்வு வந்து இப்படம் மாதிரி இருக்கும்

மற்றும் போட்டியாளர்கள் அவர்களை இருக்கின்ற பரிசகர்கள் உட்பட அனைவருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு உண்மையிலே என்று இந்த உலக சிலம்ப விளையாட்டு சமூகத்தினுடைய ஏற்பாட்டிலே இலங்கை சிலம்ப விளையாட்டு சிவபீமம் சிவலீமன் அந்த சங்கத்தின் முனைந்து இன்று நடத்துகின்ற சர்வதேச என்ற இந்த போட்டி நிகழ்வு எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஆரம்பிப்பதற்கு உண்மையிலே மாட்ட மகிழ்ச்சி அடைகின்றோம் தமிழர்களுடைய இந்த பண்பாட்டு பிரதேசமாகிய யாழ்ப்பாண ஞாபகத்திலே எங்களுடைய பண்பாட்டு விளையாட்டுகளிலே ஒன்றான சிலம்பம் சார்ந்த சர்வதேச தரத்திலான போட்டி இலங்கை இந்தியா மற்றும் பிரித்தானியா உட்பட பல நாடுகளுடைய போட்டியாளர்கள் பங்கேற்கின்ற இந்த நிகழ்வு எங்களுடைய மண்ணிலே நடைபெறுகின்றது சிலம்பத்திற்கும் எங்களுடைய மண்ணிற்கும் பெருமை ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கின்றது அந்த வகையிலே உலக சிலம்ப சம்பளத்துடைய தலைவர் அவர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருப்பது உண்மையில் எங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி அளிக்கின்றது ஏனென்றால் ஒரு சர்வதேச ரீதியாக இன்றைய இந்த சிலம்ப போட்டிகளை செய்து அதன் அடிப்படையிலே ஒரு இந்த கலந்து அதே என்று சிறுவர்கள் உட்பட பல போட்டியாளர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றது எங்களுடைய மண்ணினுடைய பெருமையை மேலும் பரசாக்குவதாக அமைந்திருக்கிறது அந்த வகையிலே இன்றைய இந்த நிகழ்வினை மங்களகரமாக ஆரம்பித்து வைத்த அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி போட்டிகள் இல்லாமல் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு மிக சிறப்பாக இந்த போட்டிகள் நடைபெற்று மாணவர்கள் உடல் உலக ஆரோக்கியத்தோடு இந்த பயணத்தை தொடர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி இந்த யாழ்வாண்டியை உலகளாவியில் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சர்வதேச தரத்திலான போட்டிகளை வழங்கி அவற்றிலே பரிசுகளையும் வழங்க தயாராக இருக்கின்ற உலக சிலம்பம் சமாளத்தினுடைய இந்த முயற்சிக்கு பாராட்டுகளை தெரிவித்து

வயசு தகமை இல்லை எல்லாவற்றையும் கடந்து விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தயார்

நல்லா இருக்கு செய்ய ஆசையாக இருக்கு இனி போய் கொஞ்சம் டச்சில் இருக்கிறதுக்காக அந்த சுதாரண போய் ப்ராக்டிஸ் படிப்பேன் கிளமையில ஒரு நாளைக்கு போய் பழக பலவ போடுறேன் ஓரளவுக்கு தெரியும் நல்லா சிது அப்போ பதினெட்டு வயசுல பதினேழு வயசுல தோங்க பதினேழுலேருந்து பதினெட்டு வயசு மட்டும் பழகினா நல்லா பழங்குளண்டிப்பேன் ரெண்டு கம்பன் சுழட்டிவேன் நேரம் நான் உங்களுக்கு ரெண்டும் வேணும்டா இதுக்குள்ள கனநீர்ற உற்சாகமா பாருங்க இந்த சிறுவர்கள் வந்து இந்த போட்டியில் கலந்து கொண்டிருக்கنا சின்ன வயசு பிள்ளைகள் எல்லாம் அவ்வளவு சிறப்பாக வந்து விளையாடி கொண்டிருக்காங்கன்னு பாருங்க அவ்வளவு வேகம் அவ்வளவு சுறுசுறுப்பா பாத்தீங்கன்னா இந்த இந்த கம்புசுத்தல வந்து செய்து கொண்டிருக்கினம் இதெல்லாம் இப்போ குறைந்து போகிறது போறதுதான் எங்கட சிறுவர்களுடைய அந்த உற்சாகங்கள் சுறுசுறுப்பு எல்லாம் குறைந்து காரணமும் பாருங்க ஒரு சின்ன பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் என்ன மாதிரி சுத்துறாண்டு பாருங்க உண்மையை பாக்குறதுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு பிரமிப்பாக இருக்கு என்னடா இப்படி உற்சாகமா எல்லாம் எங்கட பிள்ளைகளும் அவலத்துக்கு திறமையாக இருக்கணும் என்றதை நாங்கள் இங்கே பார்க்க முடியுமா இருக்கும் வணக்கம் நான் இந்தியாவினுடைய தமிழ்நாட்டிலே இருந்து உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் என்ற முறையில் என்னுடைய பெயர் சிலம்பம் முனைவர் சுதாகரன் நான் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கிறேன் முதல் முறையாக உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய அங்கமாக மரியாதைக்குரிய சிவலிமன் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜசோதரன் அவர்கள் உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய இலங்கையினுடைய தலைவராக பொறுப்பேற்று நடத்துகின்ற முதல் சர்வதேச அளவிலான போட்டி இந்த போட்டியிலே துபாயை சார்ந்தவர்களும் கனடாவை சார்ந்தவர்களும் இலங்கை இங்கிலாந்தை சார்ந்தவர்களும் அதேபோன்று மலேசியா சிங்கப்பூரில் இருந்து பிரதிநிதிகள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் இந்த சிறப்பான இந்த விளையாட்டு போட்டியினை ஜாப்பனாவிலே நடத்த வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு தீர்மானமாக இருந்த திரு ஜஷோதரன் அவர்களுக்கு உண்மையிலே உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய சார்பில் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கிறது சிலம்பத்துக்கும் தமிழர்களுக்கும் என்ன தொடர்ந்து இருக்கிறது தமிழர்களுக்கும் சிலம்பத்துக்கும் தமிழர்களுடைய பாரம்பரிய கலையில் தமிழர்களுடைய ஆதி காலத்தில் கல் தோன்றி மண் தோன்ற காலத்திலே தோன்ற மூத்த குடி தமிழ் என்பார்கள் அந்த மூத்த குடி மக்களாலே துவக்கப்பட்ட இந்த ஒரு அற்புதமான கலை புராணத்துக்கதைகளிலே முருகப்பெருமகனார் தன்னுடைய இதில் கலியுகத்தில் குருகலத்திலேயே கல்வி பயின்ற காலத்தில் இருந்து ஈட்டியை கொண்டு தன்னை சுற்றி பாதுகாத்து கொண்டது எதிரிகளை எதிர்க்கக்கூடிய சக்தி படைத்த அந்த கம்பாலை தான் இன்றைக்கு புராண கதைகளை சொல்லப்படுகிறது அந்த வகையில் இந்த சிலம்பம் சில தமிழர்களுடைய பாரம்பரியங்களை உலகத்திலே எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து இந்த சிலம்ப விளையாட்டை இன்றைக்கு கற்றுக்கொண்டு சிறப்படைந்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு இந்த போட்டியை யாழ்ப்பாணத்தில் பார்க்குறது எப்படி இருக்கிறது அற்புதமாக இருக்கிறது நான் இங்கே வந்து இறங்கியதுமே முதல் வார்த்தையாக பார்த்தேன் தமிழ் வார்த்தைகள் அழகாக உச்சரிக்கப்பட்டு அந்த தமிழ் வார்த்தையினுடைய எழுத்துக்களை பார்த்தவுடனே மெய்சிலித்து போகணும் நாங்கள் வாழ்கின்ற இடத்திலே கூட இந்த அளவிற்கு தமிழ் மொழி விளக்கமாக எழுதி வைத்ததை நான் பார்க்கிறேன் அகராதியினுடைய தமிழ் தான் தோன்றியதாக நான் கருதுகிறேன் என்னுடைய வயதிலே நான் பல இதற்கு முன்பாக நான் மா கொழும்புக்கு வந்திருக்கிறேன் ஆனால் அங்கே கூட அந்த அளவுக்கு அந்த தமிழ் மொழியினை பார்க்க முடியவில்லை காரணம் ஆனால் யாழ்ப்பாணம் இந்த ஜாஃபனாவுக்கு உடனே பார்த்தேன் உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது தமிழ் மொழி இங்கிருந்து ஒரு ஆழமான பகுதியில் இருக்கிறதே என்கின்ற மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது தான் இங்கே சிலம்பம் இன்றைக்கு இத்தனை பேர் இங்கே விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் கூடியிருக்கிறார் பெருமகிழ்ச்சி தொடர்ந்து இதே மாதிரி அருந்து வரக்கூடிய கலைகள் தமிழர்களுடைய பண்பாட்டு கலைகளை அந்த முயற்சி செய்யுங்க கண்டிப்பாக இங்கே உலக அளவில் நான் இதை எடுத்து செல்கிறேன் அனைத்து உல மாநில இது நாடுகளிலும் உலக சிலம்பத்தை எடுத்து செல்கிறேன் இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்களிலே நான் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்னிடத்தில் ஏறக்குறைய ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசான்கள் தமிழ்நாட்டிலேயே இருக்கிறார்கள் ஆகியவை தமிழகத்திலே இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஆகவே தான் அதனால தான் நான் உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் என்கின்ற பெயரை வைத்திருக்கிறேன் உலகளவில் எடுத்து செல்ல வேண்டும் அடுத்து ஒலிம்பிக்கிலே பங்கு பெற வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு கங்கணத்தோடு என்னுடைய பணியினை இதிலே நான் ஒரு சர்வீஸாக செய்து கொண்டிருக்கிறேன் நன்றி என்ன செய்தீங்க இந்தியா போட்டி நடக்கிறதுக்கு வெளியே போட்டு வந்தீங்களா வீட்டு யாரோட வந்தீங்க அப்படியா எப்படி இருக்கு நல்லா இருக்கா போட்டிக்கு வந்தது அங்கெல்லாம் போவீங்களா போட்டிக்கு எவ்வளோ காலம் பழகுறீங்க ரெண்டு மாசம் பழகுறீங்களா பண்ணாதீங்களா உங்களுக்குள்ள கூட்டி வா நல்ல ஸ்பீடா சுத்துறீங்க ரெண்டு மாசம் தான வளர்க்கறீங்க அப்போ நல்ல ஸ்பீடா சுத்துறீங்க நல்லா இருக்கு थैंक यू தொடர்ந்து வா எங்கே இது வந்துக்கிறீங்க நான் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணமா எத்தனை என்ன செய்ய போறீங்க இப்போ சிலமஞ்சத்துக்கு வந்து நீங்கள் எத்தனை வயசு பிரிவு நீங்கள் பதினோரு வயசா என்ன பேர் பிள்ளைக்கு எவ்வளோ காலமாக பழகிறீங்க கனவு காலமாக பழகிறீங்களா வீட்டுக்கார வண்டி விட்டதா இல்லை நீங்கள் விருப்பமாக போய் பழகினீங்களா நீங்கள் விருப்பம் கேட்டீங்களா என்னத்தை பார்த்தா உங்களுக்கு விருப்பமாக இருந்தது ஃபேஸ்புக்கில் பதினோரு வயசில் பேஸ்புக்கெலாம் பார்க்குறீங்களா ஆ சேர்ந்து இப்போ நல்லா இருக்கா பழகுறது ஆ போட்டி வந்தது இப்படி இவ்வளோ பேரை பார்த்துக்கிறீங்க பழமையா பழக விளையாடு இருக்க மாட்டாங்கண்ண பயமா இல்லையா அடிச்சு முடிப்பீங்க ஆ சொல்ல அடிச்சுப்பா மரண்டு வரும் எனக்கு தெரியாது அடிச்சு போடுறாங்க தொடர்ந்து செய்ய வீட்டோட அப்பா எல்லாம் கொண்டாட்டபடியே பிரச்சனை இல்லை பழகிறதுக்கெல்லாம் விடுவாங்க உடனே ஆ என்ன சந்தோஷம் எத்தனை பேர் கூட எல்லாரும் வந்திக்க நாலு பேர் வந்து ம் சந்தோஷம் விளையா வெளில விளையாடுங்க என்ன வணக்கம் தாங்க வணக்கம் எங்க இருந்து வந்துக்கிறீங்க யாழ்ப்பாணம் ஆ என்ன செய்ய போறீங்க இன்னைக்கு சிலமங்க சுத்த போறீங்களா எத்த எத்தனை வயசு பிள்ளைக்கு பத்து வயசா ஆ விழாவளம் பழகுறீங்க ரெண்டு வருஷமா பழகுறீங்களா ஆ விழாவை பார்க்க பயம் இல்லையா சண்டோடிமா சண்டோடி போறீங்களா விழாவோட முதல் சுத்தி காரத அப்புறம் சண்டே எல்லாம் இருக்கா இதை போட்டியில ஆ ஆ யார் கூட்டிக்கணும் பிள்ளைய அப்பாவை கொண்டே பழக்கப்பட்டது என்னது

இல்லை உங்களோட கணக்கு கணிதம் கணிதம் பள்ளிக்கூத்தில ஒன்பது வந்ததா ஆ பா அஜாபிள்ள உடலாம் கவனம் போல அடிச்சு கடிச்சு விட்டு தரையா சொல்லாட்டிங்களாட்டி சொந்தம் தொடர்ந்து செய்யுங்க என்ன

சந்தோஷ மிகவும் ஒரு சிறப்பான முறையில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழர்கிட்ட இந்த பாரம்பரிய கரைகளை வளர்க்கக்கூடிய வகையில் இந்த விளையாட்டு வந்து ஒழுங்கமைக்கப்பட்டு மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் மாலை விலை வரை இந்த நிகழ்வுகள் இடம்பெற்று அதுக்கு பின்னர்தான் அவருக்கு பரிசுகள் எல்லாம் வழங்கப்பட்டு மிகவும் சிறப்பாக இடம்பெறது காத்திருக்குது தொடர்ந்து நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நிகழ்வு ஒழுங்கமைத்த அனைவருக்குமே அமது நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த காணொலியை பார்வையிட்டும் உங்கள் அனைவருக்குமே நன்றி மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்